Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் பத்தி நம்ம பேச போறோம். திருப்பதி ரகசியம், மகாவிஷ்ணு மகாலட்சுமிக்காக தவம். ஓகே, சூரிய கோயில். நம்ம எங்க பார்த்தாலும் கதை கேள்விப்பட்டிருப்போம். என்ன அப்படின்னாக்க, மகாலட்சுமி வந்து மகாவிஷ்ணுக்காக தவம் பண்ணது, பார்வதி மாதா வந்து சிவனுக்காக தவம் பண்ணதுன்னு. ஆனா இது வந்து மகாவிஷ்ணு மகாலட்சுமிக்காக தவம் பண்ண இதை பத்தி நான் சொல்ல போறேன் இன்னைக்கு. இது திருப்பதியில ஏன் இந்த ரகசியம் மறைக்கப்பட்டிருக்கிறது? ஓகே, இது எங்க இருக்கு, எல்லா டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதாவது சூரிய நாராயண பூஜை அபிஷேகம், இது வந்து சூரிய நாராயணருக்கானது ஆரோக்கியம், இது அதனாலதான் சூரிய தலம். ஓகே, ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான திருமணம் உறுதி. அதாவது கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்க, கல்யாணம் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, இது மாதிரிலாம் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டே இருக்கு, இதுக்கெல்லாம் ஆரோக்கியம் வீட்டுல இல்லாம பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, இதுக்கெல்லாம் வந்து இது ஒரு ஒரு அற்புதமான தலம். இது பல பேர் திருப்பதிக்கு நீங்க போயிருப்பீங்க, ஆனா இந்த இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஓகே, நான் சொல்ற நூத்துல ஒருத்தருக்கு தெரிஞ்ச பெரிய விஷயம். அதனால கண்டிப்பா பாருங்க. இது வந்து மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம். இதை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஓகே, இதை பத்தி பார்த்துட்டு இந்த வீடியோவை ஃபுல்லா பாக்குறவங்களுக்கு வீட்டுல நல்லது நடக்கும். ஏன்னாக்க இது வந்து மகாவிஷ்ணு மகாலட்சுமியோட நடந்த சம்பவத்தை பத்தி நான் சொல்ல போறேன். அதனால இதை கண்டிப்பா பாருங்க. உங்க வீட்டுல சுகம் இருக்கும், எல்லாருக்கும் ஆரோக்கியம் இருக்கும், வீட்டுல தனதானியம் நிரம்பி இருக்கும். ஏன்னா திருப்பதி வந்து குபேர கஷேத்திரம். ஓகே, அதனால இதை கண்டிப்பா பாருங்க, எல்லா நல்லதும் உங்களுக்கு நடக்கும். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. அதோட இல்லாம இன்னும் நீங்க Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது தவிர நம்ம நிறைய தர்ம காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லித்தரது, நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, ஓகே, இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம இன்வால்வ் ஆயிருக்கோம். எல்லாம் நம்ம வந்து ஃப்ரீயா தான் பண்றோம். நீங்க நம்ம இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கு, தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம தானம் எடுத்துப்போம், ஆனா சார்ஜ் பண்றது இல்லை. ஓகே, தவிர நம்ம ஏதாவது நம்ம தினசரி நம்மளோட ஒரு தார்மீக மெசேஜ் வருது, அது வேணும்னாலும் நீங்களை நம்ம தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இது இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர், தொடர்பு கொள்ளுங்க நண்பர்களே. நீங்க நம்ம தர்ம பிரச்சாரம் பண்றது பிடிச்சிருக்குன்னாக்க இந்த வீடியோவை ஷேர் செய்து கொள்வதன் மூலமாகவும், காமெண்ட் செய்து எல்லாருக்கும் பரப்புவதன் மூலமாகவும் நமக்கு வந்து தானம் கொடுத்து, எப்படியும் Tamil Uthayan டாட் காம் போனாலும் பாரத் மார்க் டாட் காம் போனாலும் டொனேட் now பட்டனை ப்ரெஸ் பண்ணியும் அல்லது இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு நீங்க வந்து நமக்கு தானம் கொடுக்கலாம். கொடுத்து நமக்கு வந்து ஆரி ஆதரியுங்கள். ஸோ that நம்ம இதை இது மாதிரி தர்ம பிரச்சாரத்துல நம்ம நமக்கு உதவியாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, இப்ப நம்ம ஆரம்பிப்போம் நண்பர்களே.
இந்த க்ஷேத்திரம் வந்து திருப்பதியில இருக்கு. நீங்க வந்து பல பேர் வந்து திருப்பதி போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த இடத்தை பத்தி உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஓகே, அதனால இது ரொம்ப முக்கியமான இடம், கண்டிப்பா பாருங்க. இந்த இடத்தை பத்தி கேட்பவர்களுக்கும் பார்ப்பவர்களுக்கும் இங்கு சென்று பூஜை செய்பவர்களுக்கும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையும் ஆரோக்கியமும் உறுதி. ஓகே, அதனால இதை கண்டிப்பா பாருங்க. ஓகே, இப்ப என்ன அப்படின்னாக்க, இது வந்து நான் வந்து திருப்பதி பாலாஜி மேல நான் வீடியோ பண்ணிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் உங்களுக்கு இதுல கடைசி அட்டாச் பண்ண போறேன். அதாவது வந்து மகாலட்சுமியை வந்து மகாவிஷ்ணுவை விட்டு பிரிந்து பாதாள ரோகத்துக்கு வந்து விடுகிறார்கள். ஓகே, மாதா வந்து வந்த உடனே பகவானுக்கே என்ன அப்படின்னா, பகவான் வந்து கங்காலாயாச்சு, ஒண்ணும் கிடையாது, பாப்பர். ஓகே, ஏன்னா லக்ஷ்மி இல்லாத லக்ஷ்மிஹீனம் என்று சொல்வார்களே, லக்ஷ்மி இல்லாத ஒருவனுக்கு எந்த வாழ்க்கையும் அது பகவானுக்கும் உறுதி. அதனால அப்படியே துவண்டு போய் எங்க பார்த்தாலும் தேடிட்டு வர்றார். இதுல ஒரு முக்கியமான விஷயம் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னாக்க, திருப்பதி பாலாஜிக்கும் கோலாப்பூர்ல மகாலட்சுமி கேள்விப்பட்டிருப்பீங்களா? மகாலட்சுமி கஷேத்திரத்துல கோலாப்பூர் மகாராஷ்டிராவில் இருக்கிறது, ஷோலாப்பூரை தாண்டி அது ஒரு முக்கியமான இடம். ஓகே, அங்கெல்லாம் போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நான் நீங்க போன நம்ம பிரைவேட் ட்ரிப்பு கூட கூட்டு போறோம். வேணும்னா நம்ம தொடர்பு கொண்டாக்க நம்ம கூட்டு போவோம். இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். ஓகே, அந்த கோலாப்பூருக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அதையும் சொல்ல போறோம். இதெல்லாம் நீங்க முற்றிலும் கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இந்த நான் சொல்ற இடமே நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க திருப்பதியில. ஓகே, சோ இப்படியே அலைஞ்சிட்டே இருக்கார் பெருமாள் வந்து ஸ்ரீஹரி அப்படியே வந்து வைகுண்டத்துல இருந்து சுத்தி சுத்தி வர்றாரு. எங்க அம்மா இருக்காங்கன்னு தெரியல. ஓகே, தேடிட்டு வந்துட்டு இருக்கும் போது அப்ப வந்து மெல்லமா இவர் என்ன பண்றாருன்னா, அம்மா வந்து அதுக்குள்ள வந்து பாதாள லோகத்துக்கு போயிடுறாங்க. அங்க வந்து எல்லா முனிவர்களும் லக்ஷ்மி மாதாவை ப பார்த்து அங்க வந்து ஒரே அவங்களுக்கு பூஜை நடக்குது. கபில மகாமுனி அவங்க வந்து அவருக்கு கோவில் கட்டுறாங்க அம்மாவுக்கு. அதனால அங்க பல காலங்கள் அங்க தங்கி இருக்காங்க. அதுக்குள்ள பகவான் அப்படியே சுத்தி சுத்தி தேடிட்டு வர்றாரு. இங்கே வரும்போது எல்லா இடத்துக்கும் வரும்போது கோலாப்பூர் போறாரு முன்னாடி நண்பர்களே. கோலாப்பூர் வந்து அதான் சொன்னேனே, இது மகாராஷ்டிரால இருக்கு. கோலாப்பூர் வந்து லக்ஷ்மி கஷேத்திரம். ஓகே, மகாலட்சுமி கஷேத்திரம். அங்க போய் அங்க போனா எப்படியும் கிடைத்து விடுவார் என்ற நம்பிக்கையோட அங்க போயிட்டு அங்க வந்து பகவான் வந்து பத்து வருடம் தவம் இருக்கிறார். எங்க? கோலாப்பூர்ல பத்து வருடம் தவம் இருக்கார் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு. ஆஹ் இல்ல, அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவருக்கு ஆகாசவாணி வருகிறது. ஆகாசவாணியில அம்மாவோட குரல்ல வந்து என்ன சொல்றாங்கன்னாக்க, இது மாதிரி வந்து தெற்க போனாக்க கிருஷ்ணா நதி இருக்கும், அதுக்கும் தெற்க கிருஷ்ணா நதிக்கும் தெற்க ஓகே ஸ்வர்ணமுகி என்ற ஆறு இருக்கும். நான் இதை பத்தி ஒரு வீடியோ பண்ணிருக்கேன், இதெல்லாம் நான் அட்டாச் பண்ண போறேன் கடைசியா. உங்களுக்கு இன்னும் நீங்க பார்க்கலன்னா கண்டிப்பா பார்க்க வேண்டிய விஷயம். அகஸ்திய மகாமுனி தமிழை பரப்பியதும் திருப்பதியில தான் வந்து கடைசியா ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்கு வர்றாரு. ஓகே, இங்க வந்து செட்டில் ஆகிறதுக்காக வர்றாரு. அப்ப அங்க அவரோட வேண்டுதலுக்கு இணங்க பிரம்மாவால் கொடுக்கப்பட்டதுதான் ஸ்வர்ணமுகி நதி. இது வந்து திருப்பதியிலிருந்து காளஹஸ்தி வழியா போகும். இந்த நதியில வந்து அவ்வளவு ஒரு புனிதமான நதி இது. அந்த நதி வந்து அந்த கால இதுல இருக்கிற சொர்ணமுகி நதிக்கு பக்கத்துல ஒரு குளம் வெட்டி அங்க வந்து தபம் இருந்தால் ஓகே. அதோட இல்லாம இதுல வந்து அந்த குளத்துல வந்து தண்ணி வரும். வந்ததும் அங்க வந்து தங்க தாமரையை வைக்க வேண்டும். தேவலோகத்திலிருந்து தங்க தாமரையை எடுத்துட்டு வந்து அங்க வந்து பயிர் செய்து அந்த குளத்துல அந்த தங்க தாமரை வளர்ந்து அதுல இருந்து வந்து பிளாசம் ஆகும் போது பெரிய தாமரையாக வரும்போது அதிலிருந்து பதினைந்து வயது குழ பெண் குழந்தையாக மாதா அங்கு அவதரிப்பார் என்று அந்த அதுதான் வந்து லக்ஷ்மியோட அவதாரம். அதை வந்து நீங்க வந்து சுவீகரித்துக் கொள்ளலாம் என்று விஷ்ணு பகவானுக்கு ஆகாசவாணி வருகிறது. அதை கேட்டதும் அதை சுத்தி வந்து தோட்டங்கள் போட்டு வைங்க, ஏன்னா மகாலட்சுமிக்கு புஷ்பங்கள்லாம் பிடிக்கும், அதனால்தான் கா தாமரையிலிருந்து ஒரு தாமரையாக இவர் வருவார் என்று ஆகாசவாணி கூறுகிறது. உடனே பகவானுக்கு உடனே தாங்க முடியல. ஓகே, இது இதை வந்து அங்க போய் நீ மகாலட்சுமிக்கு பூஜை செய்ய என்று கூற உடனே விஷ்ணு பகவான் கருடனில் ஏறி உடனே இங்கிருந்து வர்றார் ஒரே சந்தோஷத்துல. எங்கனாக்க சுவாமி வந்து இங்க திருச்சானூர் என்று இடம் இருக்கிறது, அலமேலு மங்காபுரம் என்றும் நாம் கூறுவோம். இது வந்து திருப்பதிக்கு போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்கன்னா பாதி பேர் வந்து மேல் நேரா மலைக்கு போயிட்டு திரும்பி வந்துருவாங்க. ஆனா நம்ம நம்மளோட தாத்பரியம் ராமானுஜாச்சாரியார் என்ன சொல்றாருனாக்க, மாதாவோட அதாவது அம்மாவோட அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு பகவானை தரிசனம் பண்ணாட்டா கூட ப பரவாயில்ல, எல்லா புண்ணியமும் கிடைக்கும். ஆனா பகவானை தரிசனம் செய்து விட்டு அம்மாவை தரிசனம் பண்ணாம வந்தாக்க உங்களுக்கு வந்து இப்ப அதற்கான தரிசனத்திற்கான பலன் கிடைக்காது. அதனால நீங்க வந்து மேல திருப்பதிக்கு மட்டும் போயிட்டு திரும்பி வர்றது தப்பு. நீங்க வந்து அலமேலு மங்காபுரம் என்றும் திருச்சானூர் என்று கூறப்படும் இந்த இடத்துக்கு நீங்க கண்டிப்பா வரணும். நீங்க போகலைன்னாக்கா கண்டிப்பா போயிட்டு தான் வரணும் அங்க. ஓகே, சோ அங்க வந்து இவர் வந்து என்ன பண்றாருன்னா தனது இங்க அங்க வராரு. வந்த உடனே உடனே அங்க இருக்கிற ரிஷிகள்லாம் அவரை வந்து வரவேற்கிறதுக்கு ஒரே என்ன பகவான் ஹரியே அங்க வராருன்னா ஸ்ரீஹரியே அங்க வரார் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஓகே, ஒரே கொண்டாட்டம் அவரை வரவேற்கிறதுக்கு. ஓகே, ஆஹ் இப்ப வந்து தங்க தாமரையை வந்து தேவலோகத்திலிருந்து கொண்டு வர வேண்டும் என்று மனத மனதில் இருக்கிறது பகவானுக்கு. அந்த ஆசையை புரிந்து கொண்ட வாயு பகவான் உடனே நேரா தேவலோகம் சென்று அங்க இந்திர பகவான் இந்திர தேவனிடம் இது மாதிரி பகவான் வந்து இங்க தவம் பண்ண போகிறார், அதற்கு மகாலட்சுமி வருவதற்காக இந்த தங்க தாமரை வேண்டும் என்று அங்கிருந்து தேவலோகத்திலிருந்து அந்த தங்க தாமரையை கொண்டு வந்து இங்க பகவானிடம் கொடுக்க, பகவான் ஸ்ரீஹரியே அந்த தங்க தாமரை அந்த இது இருக்கு இல்லையா செடி, அந்த கொடியை வந்து அங்க நட்டு வைக்கிறார். எங்க? அந்த புஷ்கரணியில. அந்த புஷ்கரணி இன்றும் இருக்கிறது. அதில் குளித்தால் அவர்களுக்கு நோய்வாய் போகும், தனதானியம் பெருகும் என்று மக்கள் இன்றும் எது எதோடது அலமேலு மங்காபுரத்துல இருக்கிற அதே புஷ்கரணி தான் இது. ஓகே, எனக்கு அலமேலு மங்காபுரம் அங்க அங்க எல்லாரும் நம்ம பாதி பேர் நம்ம போவோம். ஆனா அங்கத்தான் வந்து பகவான் ஸ்ரீஹரியோட தபஸ்தலி இருக்கிறது. அது நமக்கு தெரிஞ்சிருக்காது. அதை பத்தி தான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம். ஓகே, இங்க வந்து பகவான் வந்து அந்த லோட்டஸ வந்து தங்க தாமரை செடியை வந்து அங்க தேவலோகத்திலிருந்து கொண்டு வந்த அந்த தங்க தாமரை செடியை அங்க வச்சுட்டு பக்கத்துல எல்லாம் வந்து மகாலட்சுமிக்காக அழகழகான பூக்கள் வச்சு இத இத வந்து அங்க வந்து பன்னெண்டு வருடங்கள் தவம் இருக்கிறார். பன்னெண்டு வருடங்கள். என்ன பன்னெண்டு வருஷம் என்ன சாப்பாடே கிடையாது, வெறும் பால் ஆகாரம் ஒண்டிதான். பாலை குடித்து கொண்டு பனிரெண்டு வருடம் தவம் இருக்கிறார். ஓகே, இருந்தா இவருக்கு வந்து இன்னும் அந்த தாமரை வந்து மலரவே இல்லை. அதனால வந்து ஒரே மனசுல ஏக்கம் வந்து விடுகிறது, இன்னும் நடக்கவில்லையே, இன்னும் நடக்கவில்லையே என்று. அப்பதான் அவர் தெரியாத சூரிய கிரகணம் படித்தா எந்த எந்த தாமரையும் வரும் என்ற காரணத்தினால் உடனே பகவான் ஸ்ரீஹரி என்ன செய்கிறார் என்றால், பகவான் விஷ்ணு அங்கு சூரிய நாராயண பெருமாளை பிராண பிரதிஷ்டை செய்கிறார். இந்த இடம் அங்க இருக்கு, நீங்க போய் கண்டிப்பா பார்க்கணும். எங்கன்னா நான் வந்து இடம் கரெக்டா கொடுக்க போறேன், அங்க என்னென்ன பூஜை நடக்குது, நீங்க என்னென்ன பூஜை பண்ணலாம், என்ன பூஜை பண்ணணும் எல்லாம் சொல்ல போறேன். கடைசி முடிய இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணி அங்க வந்து ஓகே ஆஹ் ஒரு ஆயிரம் லோட்டஸை வச்சு அவரை பூஜை செஞ்சு அங்க வந்து ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் என்று ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை இந்த பீஜ மந்திரத்தை கூறி, ஓகே, அது மாதிரி பன்னெண்டு வருடங்கள் முன்னாடியே அவர் தவம் பண்ணியிருக்காரு. எங்க இங்க வந்து பாலாகாரத்துல பன்னெண்டு வருடம் தவம் செய்தும் இன்னும் அந்த தாமரை மலரவில்லை என்ற காரணத்தினால் உடனே வர வேண்டும் மலர வேண்டும் என்ற ஏக்கத்தோடு தாக்கத்தோடு பகவான் ஸ்ரீஹரி உடனே எங்க சூரிய பகவானை வந்து ஆஹ் பிராண பிரதிஷ்டை செஞ்சு அங்க வந்து அவருக்கு வந்து தாமரை பூ புஷ்பங்களால் அர்ச்சித்து, இங்க பாருங்களேன் நீங்க, அதாவது இந்த சூரிய நாராயணர் கோயிலுக்கு போனீங்கன்னா பக்கத்துல சின்ன கோயில், இத்தினோண்டு தான் கோயில். ஆனா இதுக்கு வச்சு மூர்த்தி கோயில் சிறுசு, ஆனா கீர்த்தி பெருசு. ஆனா யாருக்கும் தெரியாது. ஏன்னா இங்க வந்து அவ்வளவு ஒரு இது வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த திருச்சானூர்ல இருக்க இந்த அலமேலு மங்காபுரத்துல இருக்க கோயிலோட ஒரு சன்னதியாகவே இது கருதப்படுகிறது. ஆனா அந்த கோயில் இல்ல, கோயிலுக்கு வெளியில இருக்கு. ஓகே, புஷ்பர் புஷ்கரணிக்கு எழுத்தா மாதிரி இருக்கிறது. ஓகே, இங்கதான் வந்து பகவான் ஸ்ரீஹரியாலேயே பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த சூரிய நாராயணரை நீங்க இங்க பாக்குறீங்க. அவர் ரெண்டு கையிலும் தாமரை இருக்கும். ஓகே, ரெண்டு கையிலையும் தாமரை இருக்கும். சோ இத இத செஞ்சு இவர் என்ன பண்றாருனாக்க, you know ஒரு ஒரு வருட காலம் இவர் வந்து இங்க வந்து பூஜை பண்றார். அதோட இல்லாம சூரியனுக்கு ஜலார்ப்பணம் பண்றார். நான் வந்து இந்த வீடியோவை அட்டாச் பண்ண போறேன். நான் ஒரு வீடியோ இப்பதான் போட்டிருந்தேன் சமீபத்துல, எப்படி நீங்க வந்து ஏன் சூரிய இது ஜலார்ப்பணம் ஏன் பண்ணணும், சந்தியாவந்தனம் ஏன் முக்கியம், எப்படி எளிமையாக பண்ண வேண்டும் என்பதை நான் போட்டு யார் பண்ணணும் எல்லா விஷயமும் அதுல போட்டிருந்தேன். அந்த வீடியோவை இது கடைசியா அட்டாச் பண்ண போறேன். கண்டிப்பா அந்த வீடியோ எல்லாம் பாருங்க. அதுக்காக தான் இதை அட்டாச் பண்றது, இதுக்கான ரிலேட்டட் வீடியோஸ். ஓகே, சோ அங்க வந்து இவர் என்ன பண்றாருன்னா, வெறும் பாலாகாரத்தோட அங்க வந்து பகவான் சூரிய நாராயணருக்கு ஜலார்ப்பணம் செய்ய அவர் காலில் விழுந்து அந்த ஜலமானது அப்படியே வந்து புஷ்கரணியில் விழ, அதில் சூரிய பகவானோட ரிஃப்ளெக்ஷன் வர அந்த தங்கத்தாமரை மலர்கிறது. அதிலிருந்து தங்கத்தாமரை இலிருந்து தங்கத்தாமரையாக ஆகாசவாணி கூறியது போல, ஓகே, பத்மாவதி என்ற பெயரில், ஏன்னாக்க பத்மத்திலிருந்து வந்தது, அதுல வந்து பதினைந்து வயது பெண் குழந்தையாக அதில் வருகிறார் மாதா. ஓகே, பதினைஞ்சு வயசு குழந்தை. ஓகே, அதுல இதுல தாமரையில அப்படியே தங்கத்தாமரையில் தங்கத்தாமரையாக வருகிறார். ஓகே, அந்த வந்து அதை வந்து பகவான் வந்து ஆட்கொள்ள, ஓகே, அந்த ஸ்ரீனிவாச கல்யாணம் நான் தனியா வீடியோ பண்ணியிருக்கேன், அதையும் இதுல அட்டாச் பண்றேன், நீங்க பாருங்க. ஓகே, இது வந்து ப பனிரெண்டு வருடங்கள் தவம் செய்து அதுக்கப்புறம் வந்து சூரிய பகவானை பிராண பிரதிஷ்டை செய்து ஒரு வருட காலம் பதிமூணு வருஷம். அதுக்கு முன்னாடி வந்து கோலாப்பூரில் பத்து வருட கால தவம். அதை முடித்து அதெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் கார்த்திக சுத பஞ்சமியில் மாதா லக்ஷ்மி இந்த தங்கத்தாமரையிலிருந்து அப்படியே தகதக என்று தங்கத்தாமரையிலிருந்து தங்கத்தாமரையாக அவதாரம் வருகிறார். ஓகே, சோ நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த கோயில் பத்தின டீட்டெயில் எல்லாம் நான் கொடுக்க போறேன் உங்களுக்கு. ஓகே, இங்க பாருங்க. அதாவது இந்த சூரிய நாராயணர் கோயிலானது திருச்சானூர் அலமேலு மங்காபுரத்தில் கோயிலுக்கு ஜஸ்ட் வெளியில இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த புஷ்கரணிக்கு எழுத்தா மாதிரி இருக்கு. ஓகே, இதுல என்னென்ன பூஜைகள் நடக்கிறது என்பதை நான் சொல்ல போறேன். அதாவது வந்து தினசரி காலையில வந்து ஏழு மணிக்கு அபிஷேகம் நடக்கிறது. எதுக்கு? இந்த சூரிய பகவானுக்கு இங்க அபிஷேகம் நடக்கிறது. ஓகே, அதை பத்தின டீட்டெயிலும் நான் கொடுக்குறேன் இப்போ உங்களுக்கு. ஓகே, இங்க பாத்தீங்கன்னாக்க இது இதுக்கு வந்து தினசரி பூஜை அல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஸ்பெஷல் பூஜையும் அபிஷேகமும் நடக்கிறது. அந்த ஞாயிற்றுக்கிழமை பூஜையில நீங்க அட்டன் பண்ணணும்னாக்க நீங்க வந்து உங்க ஐடி ப்ரூஃபு எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு சாட்டர்டே மார்னிங்கே நீங்க வந்து சனிக்கிழமை மார்னிங்கே நீங்க போயிட்டு அங்க சிண்டிகேட் பேங்க்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஓகே, ஏன்னா லிமிடெட் நம்பர் ஆஃப் சீட், எழுபதுல இருந்து எண்பது பேர் தான். அது ஏன் சின்ன கோயில், நீங்க பாருங்க இந்த கோயில் தெரியுதா உங்களுக்கு? இதுதான் கோயிலே. அங்க வந்து இவ்வளவு பேர் உட்கார முடியாது. அதனால நீங்க வந்து முன்னாடியே போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்க வந்து அபிஷேகம் ப்ராசஸ் என்னன்னா, இது வந்து ஒரு ஒரு மணி நேர பூஜை. அபிஷேகம் வந்து வேதிக் சாண்டோட நடக்கும். தீர்த்தமும் தீர்த்த பிரசாதமும் புஷ்பமும் உங்களுக்கு அளிக்கப்படும். இதனால இந்த பண்றவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஃபேமிலியில வந்து உங்க குடும்பத்தில் வந்து சாந்தி நிலவும், உங்கள் குடும்பத்து குடும்பத்தில் ஆரோக்கியம் நிலவும், சூரிய சூரிய தோஷம் இருந்தவர்களுக்கு நிவர்த்தி வரும், கல்யாணமாகாமல் தட்டி கொண்டே போபவர்களுக்கு கல்யாணமாகும், குழந்தை பிறக்காமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பிறக்கும். எனக்கு இது பாருங்க, மகாவிஷ்ணு மகாலட்சுமியே ஒண்ணு சேர்த்து வச்ச இடம் அப்படின்னா நீங்க வந்து யோசிக்கணும். ஓகே, அதனால்தான் இந்த இடத்துக்கு அவ்வளவு ஸ்பெஷாலிட்டி. ஸோ இது இதுக்கு வந்து நீங்க பூஜை பண்ணணும்னாக்க நீங்க வந்து வே ஆண்கள் வந்து வேஷ்டியோட வேஷ்டி அங்கஸ்திரத்தோடையும், பெண்களும் அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் வியர்லையும் புடவை கட்டி கொண்டும் ஓகே அங்க வர வேண்டும். ஸோ இப்படி எல்லாம் வந்தாதான் உள்ள அலௌடு, இல்லாட்டி அலௌடு கிடையாது. ஓகே, ஸோ அதனால கண்டிப்பா நீங்க போய் இங்க பூஜை பண்ணலாம். இதை பத்தி மேலும் டீட்டெயில் வேணும்னாலும் நீங்க வந்து எங்களோட தொடர்பு கொள்ளலாம். இதோ இதுதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். ஓகே, நம்மளை வந்து நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருக்கா, நீங்க வந்து பல முறை நீங்க வந்து திருப்பதி போயிருப்பீங்க, ஆனா பல பேர் திருச்சானூரே போகாம வந்திருப்பீங்க, அலமேலு மங்காபுரம். இனிமே அப்படி பண்ணாதீங்க, கண்டிப்பா போயிட்டு வாங்க. ஏன்னா பல பேர் சொல்லுவாங்க எல்லாருக்கும் திருப்பதி போனா நடக்குதுன்னு வாங்க, ஆனா எனக்கு நடக்கவே இல்லையே. ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம பூஜைகள்ல உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும்னா நீங்க வந்து திலகம் வச்சுக்கணும், உங்க சம்பிரதாயப்படி வச்சுக்கலாம். ஓகே, ரெண்டாவது வீட்டுல துளசி வச்சு பூஜை பண்ணுங்க. ஓகே, மூணாவது என்ன அப்படின்னாக்கா, அம்மாவை பார்க்காம வந்தா உங்க பூஜை உங்க தரிசனத்துக்கு பலன் கிடைக்காது. அதனால திருப்பதி போனாலும் நீங்க வந்து அலமேலு மங்காபுரம் போய் கண்டிப்பா தரிசனம் செய்ய வேண்டும். அப்பதான் உங்க தரிசனம் நிவர்த்தி ஆகிறது. ஓகே, அதனால அதெல்லாம் பண்ணுங்க. இந்த சூரிய பூஜையிலையும் கலந்துக்கங்க. இந்த சூரிய பகவானை தரிசனம் அவசியம் பண்ணுங்க. உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான நல்லது நடக்கும். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு நல்ல இன்ஃபர்மேஷனா இருந்தா எல்லாரோடையும் என்ன அப்படிங்கிறத ஜெய் பாலாஜின்னு எங்களுக்கு ஒரு காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரோடையும் ஷேர் பண்ணி எங்களுக்கு இந்த விஷயத்தை எல்லாரோடையும் பரப்புறதுக்கு எங்களுக்கு வந்து தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி சூரிய பகவான், ஸ்ரீஹரி, ஸ்ரீ மாதா லக்ஷ்மி ஓட அனுகிரகம் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் அளவில்லாமல் எப்போதும் நிரம்பி இருக்கட்டும். உங்கள் வீட்டில் தனம் தானியம் நிரம்பி இருக்கட்டும். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். குழந்தைகளுக்கு சந்ததிகள் உருவாகட்டும் என்று வேண்டிக் கொண்டு பிரார்த்தனையோடு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய ஸ்ரீராம், ஜெய பாலாஜி, ஜெய மாதாதி.